Hello friends, welcome back Speednews நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக சார்ந்த விஷயத்தை தான் அதிர்ஷ்டத்துக்காக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன அதிர்ஷ்டத்துக்காக அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுற, தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 28ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசுவாச வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 14ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமான புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக சிறப்பான ஒரு சிறப்பு தரிசனமானது வர இருக்கு. அதுதான் சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை தரிசனம். ஆக்சுவலி எல்லா மதத்தினராலும் ரொம்ப முக்கியமான ஒரு தரிசனமாக சொல்லப்படுவது இந்த தரிசனம்தான். இந்த தரிசனம் வரக்கூடிய நாளன்னைக்கு நாம் அந்த பிறையை பார்த்தா கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். ஆக்சுவலி இந்த புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை பிறை தரிசனம் மட்டும் இல்லாமல் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் வந்து சுபமுகூர்த்தமான நாளாகவும் வருது. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுது. இந்த விசேஷமான நாளில் நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இப்போ நாம் ஒரு பொருள் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கால நேரத்தை வந்து பார்ப்போம். எந்த பொருளுக்கு கால நேரத்தை பார்ப்போம்? நகை வாங்குறது, வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக் பொருள் வாங்குறது, அந்த மாதிரியானதுக்கு பார்ப்போம். மற்ற பொருட்களுக்கு நாம் பார்க்க மாட்டோம். ஆக்சுவலி மற்ற பொருட்களுக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் கால நேரம் வந்து பார்க்கணும். எந்த கிழமையில எந்த பொருளை வாங்கினால் அதிர்ஷ்டம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பொருட்களை அந்த நாளில் வாங்கினால்தான் கட்டாயம் தரித்திரம் நமக்கு உண்டாகாது. ஸோ அந்த பொருட்களை வாங்குறது எந்த அளவுக்கு முக்கியங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். நாளை புதன்கிழமை சந்திர தரிசனமாக வர்றதுனால இது ஒரு சாதாரண நாள் இல்லை என்பது நமக்கு இப்போ தெரிய வருது. இந்த சாதாரண நாள் அப்படிங்கிறது நமக்கு இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோமா? இப்போ நாளை புதன்கிழமை நாம் என்ன வாங்கணுங்கிறத தெரிஞ்சு அதை மட்டும் வாங்கி பயன்பெறணும். அதை வாங்காட்டியும் மற்றதை வாங்கக்கூடாது. ஸோ எதை வாங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க, எதை வாங்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க, அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு நாட்களுமே ஒவ்வொரு கிழமைக்கு ஒவ்வொரு கிரகத்தின் ஆளுமை வந்து இருக்கும். இப்போ வெள்ளிக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டால் மகாலட்சுமிக்கு உரிய நாள். இந்த நாளில் கல்லுப்பு வாங்குவது எப்படி செல்வத்தை நமக்கு அதிகரிக்க செய்யுமோ அதே போல் ஒவ்வொரு கிழமையிலும் ஒவ்வொரு பொருட்கள் வாங்கும்போது நமக்கு அது அதிர்ஷ்ட பலன்களை உண்டாக்கும். மேலும் நாளை நாளில் அந்த பொருட்களை வாங்கினால் நீண்ட நாள் உழைக்கக்கூடிய அந்த ஒரு இது வந்து அமையும். அந்த வரிசையில் நாளை நாள் நாம் வாங்க வேண்டிய பொருள் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது என்ன பொருள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
அந்த பொருட்கள் மட்டும் வாங்குங்க. அந்த பொருட்கள் தவிர வேறு எந்த பொருட்களும் நாளை நாள் வாங்கக்கூடாது. சரி வாங்க, நாளை புதன்கிழமை என்ன பொருள் வாங்கலாங்கிறத பார்க்கலாம். நாளைய புதன்கிழமை ஆக்சுவலி புதன் பகவானுக்கு உரிய நாள். புதன் பகவான் சித்தி புத்தி இந்த மாதிரி ரெண்டு குணத்தை கொண்டிருப்பார். அதனால் சித்தி புத்தி என்று அழைக்கப்படக்கூடிய இவங்களை நாளை நாள் வழிபாடு செய்தால் ஏராளமான நன்மைகள் நமக்கு நடைபெறும். அதே போல் நாளை புதன்கிழமை இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா சந்திர பகவானுக்கு உரிய நாளாகவும் வருது. ஏன்னா நாளை நாள் பிறை தரிசனமானது தெரிய இருக்கு. இதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எழுது பொருட்கள் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். அதாவது பேனா, பென்சில் இந்த மாதிரி எழுது பொருட்கள் வாங்கிறது வாங்கலாம். எழுது பொருட்கள் தவிர்த்து நாளை நாள் வீட்டு பெண்கள் என்ன பொருட்கள் வாங்கணும்னா பச்சை காய்கறிகள் வாங்கலாம். அதாவது முருங்கைக்காய், கத்திரிக்காய், பாகற்காய் இந்த மாதிரி பச்சையாக இருக்கக்கூடிய காய்கறிகளை நாளை நாள் வாங்கலாம். அப்படி பச்சை காய்கறிகள் வாங்குவது ரொம்ப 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 நல்லது. ஒரு பக்கம் வீட்டுக்கு பெண்கள் பச்சை காய்கறிகள் வாங்கலாம், இன்னொரு பக்கம் ஆண்கள் கல்விக்கு தேவையான பொருட்கள், விளையாட்டுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் இந்த மாதிரிலாம் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரியான பொருட்கள் வாங்குவது யோகம் தரும் என்பது உங்களுக்கு சொல்லப்படுது. அதனால் இந்த மாதிரியான பொருட்கள் வாங்குங்க. அப்புறம் வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அலங்கார பொருட்கள் வாங்கலாம். அலங்கார பொருட்கள்லாம் மாலை அந்த மாதிரிலாம் சொல்கிறேன். அப்புறம் இதெல்லாம் வாங்கிறதுக்கு நாளை நாள் சிறந்த நாளாக இருக்குது. அதே போல் தானியங்களில் அரிசி வாங்கலாம், மருந்து வாங்கலாம், வீடு மனை வாங்கலாம், பத்திரம் வாங்கலாம். இந்த மாதிரி முக்கியமான பெரிய காரியங்களும் நாளை நாள் செய்யலாம். மற்றது வேறு எதுவும் நாளை நாள் செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு தங்க நகை வாங்கிறது, வெள்ளி நகை வாங்கிறது, அப்புறமேட்டு தங்க நகையை அடகு வைக்கிறது, இல்லைன்னா வெள்ளி நகையை மீட்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நாளை நாள் செய்யக்கூடாது. இதெல்லாம் தவிர்த்துட்டு இதெல்லாம் நாளை நாள் செய்ய வேண்டும். இதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இன்னொரு ஒரு பரிகாரமும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னன்னா கை நிறைய பணம் சேருவதற்கான பரிகாரம். கை நிறைய பணம் சேரணும் அப்படின்னா நாளை நாள் இந்த ஒரு வழிபாடு முருகனை நினைத்து செய்யுங்க. இது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பவர்ஃபுல்லான வழிபாடு. ஆக்சுவலி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கை நிறைய பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று தான் ஆசைப்படுவோமோ. யாருமே சிறிதளவு மட்டும் சம்பாதித்தா போதும் என்று நினைக்க மாட்டோம். அந்த அளவிற்கு கை நிறைய பணத்தை சம்பாதிக்க ஆசைப்படுவோங்க. அதற்குரிய முயற்சிகளை செய்வதோடு முருகப்பெருமானுடைய இந்த ஒரு பரிகாரத்தை சேர்த்து நாளை நாள் செய்தால் போதும். அதுவும் இந்த சந்திர தரிசனம் வரக்கூடிய நாளன்னைக்கு சேர்த்து இதை நாம் செய்யும்போது நிச்சயமாக இந்த பரிகாரம் நமக்கு பலிக்கும். இந்த பரிகாரத்தை நாளை நாள் இரவு 12 மணிக்குள் செய்ய வேண்டும். அந்த பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். பணம் சேருவதற்கான பரிகாரங்க இது. நிச்சயமாக இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட பண்ணுங்க.
சந்திர பகவான் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு நாளாக இருந்தாலும் அந்த நாளில் மகாலட்சுமி வழிபாட்டை மேற்கொண்டோம் என்றால் அதற்குரிய பலனை நம்மளால் விரைவில் அடைய முடியும். அந்த வகையில் நாளை நாள் புதன்கிழமை இந்த சந்திர பகவானுக்கு உரிய மிக முக்கியமான பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திர தரிசனமானது வருது. இந்த சந்திர தரிசனத்தோடு நாளை நாள் சுப முகூர்த்தமும் வருது. இதுவும் சந்திர பகவானுக்குரிய தினமாக கருதப்படுது. இதோடு மெயினாக நாளை நாள் ஒரு சிறப்பு நட்சத்திரம் சேர்ந்து வருது. இந்த நட்சத்திரம் என்பது முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரங்கிறது தெரியுது. இந்த நட்சத்திர நாளில் அதனால் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாளை நாளில் கை நிறைய பணம் எப்பொழுது இருப்பதற்கு ஒரே ஒரு மந்திரத்தை நாம் கூற வேண்டும். அந்த ஒரு மந்திரம் என்ன, அதை கூறுறதுனால எப்படி நமக்கு தலையெழுத்து மாறுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மந்திரத்தை நாளை இரவு 12 மணிக்குள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கூற வேண்டும். இதற்கு நமக்கு ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் இருந்தால் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. இந்த மந்திரத்தை யார் வேண்டுமானாலும் கூறலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் கூறலாம், எந்த இடத்திலிருந்து கொண்டு வேண்டுமானாலும் கூறலாம். இந்த மந்திரத்தை கூறுவதற்கு வழிபாட்டு முறைகள் என்று எதுவும் கிடையாது, பரிகாரம் என்று எதுவும் கிடையாது. முழு மனதோடு ஆத்மார்த்தமாக முருகப்பெருமானை நினைத்து முருகப்பெருமானுடைய இந்த ஒரு மந்திரத்தை கூற வேண்டும். ஒரு அமைதியான இடமாக பார்த்து நாளை நாள் அமர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய நினைவை சிதறடிக்கிற எந்த ஒரு பொருளும் உங்களிடம் இல்லாதவாறு பார்த்து கொள்ளுங்க. உங்கள் வலது கையில் ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வைத்து மூடி உங்களுடைய மாடியில் வைத்து கொள்ளுங்க. சாரி, மடியில் வைத்து கொள்ளுங்க. பிறகு முருகப்பெருமான முழு மனதோடு நினைத்து கொண்டு முருகப்பெருமானுடைய இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 10 நிமிடத்திலிருந்து அதிகபட்சம் உங்களால் இயன்ற நேரம் வர கூறுங்க. கூறி முடித்ததுக்கு பிறகு அந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் எந்த இடத்தில் பணத்தை வைத்திருக்கிறீர்களோ அந்த இடத்தில் வைத்து விட வேண்டும். நாணயத்தை செலவு செய்யக்கூடாது. சிறு குழந்தைகள் முதல் யார் வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம் என்பது குறிப்பிடப்படுது. சரி, மந்திரம் என்னங்கிறத சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. ஸ்ரீம் சரவண பவாய நமக, அவ்வளோதான் மந்திரம். இந்த ஒரு வரி மந்திரம்தான். முருகப்பெருமானுடைய இந்த மந்திரத்தோடு மகாலட்சுமியின் பீஜ மந்திரமும் சேர்த்து இந்த மந்திரத்தை நாளை சந்திர தரிசன நாளில் சொல்லுங்க. கண்டிப்பாக எந்த விதமான தடுமாற்றமும் இல்லாமல் கூறக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் பணவரவு பல மடங்கு உயரும். ஸோ அது நடந்தே தீரும். ஸோ நாளைய புதன்கிழமை இந்த மாதிரி நீங்கள் கை நிறைய பணம் சேர இந்த மாதிரி ஒரு பரிகாரமும் செய்யலாம். ஒரு பக்கம் என்ன காய்கறிகள்லாம் வாங்கினா அதிர்ஷ்டங்கிறதையும் பார்த்தோம், இன்னொரு பக்கம் பரிகாரம் செய்கிறதையும் பார்த்தோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து அவங்களோட லைஃப்பில் வந்து முன்னேற்றம் அடைவதற்கு இதெல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஆன்மீக தாள்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.